சகுந்தலா செழியனின் ஒரே மகள் பெயர் சௌந்தர்யா. பெயரை போலவே அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பாள். பக்கத்து ஊரில் இருக்கும் ஒரு நிறுவனத்தில் சௌந்தர்யா பணிபுரிந்து வந்தாள். அவள் வயது இருபத்தி ஏழு. அதே நிறுவனத்தில் விஜய் என்ற வாலிபன் சூப்பர்வைசராக வேலைக்கு சேர்ந்தான். முதலில் பார்வையால் ஆரம்பித்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கியது. ஒரு நாள் அவன் வேலைக்கு வரவில்லை என்றாலும் அவள் முகம் வாடத் தொடங்கியது. நாட்கள் நகர்ந்தன. அவர்களுக்கு திருமணம் என்ற பந்தம் தேவைப்பட்டது. ஆனால் அதற்கு அவர்கள் இரு வீட்டாருமே சம்மதிக்கவில்லை. அவர்கள் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டு தனியாக வாழ ஆரம்பித்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கியது. ஈருயிர் ஓருடலாக வாழ ஆரம்பித்தார்கள். வருடங்கள் உருண்டோடின. அவர்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஷர்மிளா என்று பெயர் வைத்து மகிழ்ந்தனர். அந்த குழந்தை மூன்று வயதை எட்டி பிடித்தாள். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது. ஒரு வேலையாக பைக்கில் வெளியே சென்ற விஜய் சாலை விபத்தில் அகால மரணமடைந்தான். ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அவன் உடல் எடுத்து செல்லப்பட்டது. அந்த செய்தியை கேட்டதும் அந்த வீடே இடிந்து அவள் தலைமேல் விழுந்தது போலானது. மயக்கமாகி கீழே சரிந்தாள். பின்பு அழுது கொண்டே மருத்துவமனைக்கு ஓடினாள். அவள் வீட்டிற்கு காரியத்திற்கு வந்தவர்களெல்லாம் அவளை கை கழுவிட்டு ஒதுங்கினார்கள். பின்பு குழந்தையை காப்பகத்தில் விட்டுவிட்டு வேலைக்கு போகத் தொடங்கினாள். குழந்தையை படிக்க வைத்து கொண்டே வேலைக்கு சென்று வந்தாள். ஆனால் சூழ்நிலை என்பது எல்லாவற்றையுமே மாற்றிவிடும். கணவன் இல்லாத வாழ்க்கை மிகவும் கொடுமையாக இருந்தது அவளுக்கு. பல விதத்திலும் அவளுக்கு வாழ்க்கை போராட்டமானது. அந்த சூழ்நிலையில்தான் அதே ஊரில் வசிக்கும் ஒரு இளைஞன் அவளை திருமணம் செய்ய முன்வந்தான். அவன் பெயர் கோபி. சௌந்தர்யா தனக்கும் தன் குழந்தைக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று எண்ணி திருமணத்திற்கு சம்மதித்தாள். நாட்கள் நகர்ந்தன. அந்த குழந்தையும் அவனை தன் அப்பாவாக நினைத்து வளரத் தொடங்கினாள். ஷர்மிளா நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளரத் தொடங்கினாள். பதினைந்து வயதை எட்டி பிடித்தாள். கோபிக்கு ஷர்மிளா தன் மகள் இல்லை என்ற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி வரத் தொடங்கியது. அவன் குறுக்கு புத்தி வேலை செய்ய ஆரம்பித்தது. ஷர்மிளாவை நோட்டமிடத் தொடங்கினான். அவள் தாய் இல்லாத சமயத்தில் குழந்தைக்கு கணக்கு பாடம் எடுப்பதாக சொல்லி வேறு பாடத்தை ஆரம்பித்தான். தன் அப்பா தன்னிடம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்று ஷர்மிளா குழம்பினாள். அவன் நடந்து கொள்ளும் விதம் அவளுக்கு வித்தியாசமாக தெரிந்தது. எந்த விஷயத்தையும் அந்த குழந்தை தன் தாயிடம் மறைக்க மாட்டாள். தன் அப்பா தன்னிடம் தவறாக நடந்து கொள்வதை தன் தாயிடம் கூறினாள் ஷர்மிளா. அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் அவள் தாய். கோபியை கண்காணிக்க தொடங்கினாள் சௌந்தர்யா. ஒரு நாள் சௌந்தர்யா தன் உறவினர் வீட்டுக்கு செல்வதாகவும் ஷர்மிளாவை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி கோபியிடம் கூறிவிட்டு வெளியே சென்றாள். அடுத்த தெருவில் அவள் தோழி வீடு உள்ளது. அங்கே சென்ற சௌந்தர்யா தன் தோழியிடம் நடந்ததை கூறினாள். அவளும் அவள் தோழியும் கோபியை கண்காணிக்க தொடங்கினார்கள்.
இரவு ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு வெளியே சென்றான் கோபி. இரவு பதினோரு மணிக்கு தள்ளாடி கொண்டே வீட்டிற்கு போனான். அவன் பின்னாடியே சௌந்தர்யாவும் அவள் தோழியும் மெதுவாக சென்றார்கள். கதவை தாழ் போட்டுவிட்டு உள்ளே சென்றான் கோபி. சிறிது நேரத்திற்கெல்லாம் அவள் பெண் அலறும் சத்தம் அதிகமாக கேட்டது. கையோடு கொண்டு சென்ற இரும்பு உளியால் தாழ்பாலை உடைத்தாள். சௌந்தர்யாவும் அவள் தோழியும் வேகமாக உள்ளே ஓடினார்கள். அங்கே அந்த மனித மிருகம் அந்த குழந்தையை சீரழித்து கொண்டிருந்தது. சௌந்தர்யா கையில் வைத்திருந்த இரும்பு உளியால் கோபியின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தாள். மயக்கமாக கீழே சரிந்தான் கோபி. ஷர்மிளா அவள் தாயை கட்டி பிடித்து கொண்டு கதறினாள். இப்போது மனநிலை பாதித்து தெரு தெருவாக சுற்றி கொண்டிருக்கிறான் கோபி. சட்டம் கொடுக்காத தண்டனையை சௌந்தர்யாவை கொடுத்து விட்டாள்.